புனித அகத்தோ, பேதுருவின் வாய்மொழி என்று புகழப்பட்ட திருத்தந்தை அகத்தோ சிசிலி நாட்டில் 6ஆம் நூற்றாண்டில் கடைசி கால பகுதியில் பிறந்தவர் ஆவார். இளமையில் சுறுசுறுப்பின் முகவரியாகவே துலங்கிய அகத்தோ சராசரி மனிதர்களைப் போல தானுண்டு தன் பிழைப்புண்டு என்று வாழ்ந்து வந்தார். திருமணத்தில் இரு மனம் இணைந்து இனிய இல்லறம் நடத்தி வந்தார். கவி பாடும் ஓடை போல கவித்துவமாக 20 ஆண்டுகள் குடும்ப வாழ்வு வாழ்ந்த பிறகு உலகப் போக்குகளில் இருந்து விடுபட்டு இறை தொண்டராக ஊழியம் புரியும் அழைத்தல் பெற்றார். பலர்மோவில் இருந்த ஆசிர்வாதப்பர் துறவுமடத்தில் சேர்ந்து ஆண்டவரின் அன்பின் அகலாகி சுடர்விட்டார். பல ஆண்டுகள் ரோமையின் பொருளாளராகவும் விளங்கினார். திருத்தந்தை தோனுஸ் மறைந்த பிறகு 678ஆம் ஆண்டு 100 வயது கடந்த நிலையில் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். சில மாதங்களிலேயே யார்க் பேராயர் புனித வில்ஃப்ரெட் திருத்தந்தையை சந்தித்தார். காண்டர்பரி தியோடோசியஸ் நீதிக்கு புறம்பாகவும் திருச்சபை சட்ட முறைகளுக்கு எதிராகவும் தன்னை பதவி நீக்கம் செய்துவிட்டார் என்றார். திருத்தந்தை அவர்கள் லாத்தரனில் பெருமன்றத்தை கூட்டினார். நல்புரிதலுக்கு பிறகு மீண்டும் வில்பிரட்டுக்கு பொறுப்பு வழங்கினார். இவருடைய காலத்தில் பேரரசராக இருந்தவர் கான்ஸ்டன்டைன் பொகுனுதுஸ். அப்போது மனு உருவம் எடுத்த இயேசு இறையியல்பை மட்டும் கொண்டவர் என்ற தப்பறை கொள்கையானது தலைவிரித்தாடியது. இதை கண்ட திருத்தந்தை அகத்தோ பேரரசரின் அனுமதியுடன் 680இல் ஆறாவது பொதுச்சங்கம் கூட்டினார். இது கான்ஸ்டான்டினோபிளில் நடந்த மூன்றாவது சங்கமாகும். அக்கூட்டத்தில் அனைவரும் வியக்கும்படி இயேசுவின் மந்தையை பேணிக்காத்த திருத்துதரான புனித பேதுருவின் அதிகாரத்தை பெற்ற மற்ற எல்லா குட்டி திருச்சபைகளுக்கும் அன்னையும் அரசியுமான கத்தோலிக்க திருச்சபை பேதுருவின் நம்பிக்கையை மீண்டும் நிலைநாட்டுகிறது என்று விளக்கம் கொடுத்தார். எல்லோரும் பேதுருவே எழுந்து வந்து விளக்கம் கொடுத்ததாக சிலாகித்து புகழ்ந்தார்கள். 2.5 ஆண்டுகள் தான் இவர் திருத்தந்தையாக இருந்தார். தாராள உள்ளத்திற்கும் இனிமையான தோழமை உறவுக்கும் சுகமான பண்பு நலன்களுக்கும் தாழ்ச்சியின் புண்ணியத்திற்கும் சொந்தக்காரராக மகிமையுடன் விளங்கினார்.
தன்னை நாடி வரும் அனைவருக்கும் எண்ணற்ற புதுமைகளின் வழியாக நம்பிக்கை சாட்சியாக விளங்குவதால் புதுமைகளின் புதல்வன் என்றும் இவர் பெருமை பெறுகிறார். முதுமையிலும் தம் முதுகில் திருச்சபை சுமந்த அகத்தோ 681இல் ரோமையில் காலமானார். எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும் என்ற இறை வாக்கிற்கிணங்க தனது வாழ்வை இறைவனுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்த இப்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். புனித அகத்தோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.